Trichy யில் கள்ளச்சாராயம், கட்ட பஞ்சாயத்து, ரவுடிசம் ஆகியவைகளுக்கு எதிராக அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வரும் SP வருண்குமாருக்கு அண்ணா பதக்கம் அறிவித்துள்ளது தமிழக அரசு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Trichy மாவட்டத்தின் காவல் கண்காணிப்பாளராக பதவியேற்றதும் varunkumar செய்த முதல் காரியம் பொதுமக்கள் எந்த தயக்கமும் இன்றி நேரடியாக எஸ்பியை தொடர்பு கொண்டு புகார் கொடுக்க பிரத்யேக தொலைபேசி எண்ணை அறிவித்ததுதான். அதில் மக்கள் கொடுத்த அனைத்து புகார்களுக்கும் மாவட்ட போலீசார் மூலமாக உடனுக்குடன் தீர்வு கண்டார். அதன் விளைவாக Trichy மாவட்டத்தில் நடைபெற்ற சட்டவிரோத செயல்கள் பெருமளவு குறையத் தொடங்கின. போலீசாரை நெருங்க முடியாத அளவிற்கு Trichy மாவட்டத்தில் சில ரவுடிகள் அட்டகாசம் செய்து வந்தனர். அப்படிப்பட்ட ஒருவர்தான் கொம்பன் என்ற ரவுடி ஜெகன். பலரையும் மிரட்டி வந்த கொம்பன் ஜெகனை போலீசார் பிடிக்க சென்றபோது போலீசாரை தாக்கியதாக கூறி என்கவுண்டர் செய்தனர். இது திட்டமிட்ட என்கவுண்டர் இல்லை என்றும் பொதுமக்களுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் நபர்கள் யாராக இருந்தாலும் சட்டம் தன் கடமையை செய்யும் என்றும் எச்சரித்தார் varunkumar. அரசியல் கட்சியினர் மீதும் நடவடிக்கைகள் எடுத்து அதிரடி காட்டினார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை அவதூறு செய்யும் வகையில் பேசிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி சாட்டை துரைமுருகன் Trichy போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேலும் varunkumar மீது சமூக வலைதளங்களில் அவதூறாக பதிவிட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. வருண்குமாருக்கு எதிராக சீமான் செய்தியாளர்கள் சந்திப்பில் தொடர்ந்து விமர்சனங்களை அடுக்கி வந்தார். பெண் போலீசார் குறித்து அவதூறாக பேசிய விவகாரத்தில் யூடியூபர் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். இப்படி அடுத்தடுத்த நடவடிக்கைகளால் தொடர்ந்து கவனிக்கப்பட்டு வந்தார் varunkumar. இந்த நிலையில் அவருக்கு அண்ணா பதக்கம் அறிவித்துள்ளது தமிழக அரசு. காவல்துறையில் சிறப்பாகவும் துணிச்சலாகவும் பணியாற்றிய 107 பேருக்கு அண்ணா பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.